அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, வருகிற டிசம்பர் 25ஆம் தேதி திருச்சி மாநகரிலே எமது புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணியின் மாநாடு நடக்க இருக்கிறது. இந்த மாநாடு தொழிற்சங்கங்களை ஒன்றிணைப்போம், தொழிலாளர் உரிமைகளை பாதுகாப்போம் என்ற தலைப்பின் கீழ் நாங்கள் நடத்திருக்கின்றோம். ஏன் இந்த தலைப்பு? இன்றைக்கு தொழிலாளர் சட்டங்கள் அனைத்தும் இல்லாமல் ஒழிக்கப்படுகிறது. பழைய போராடி பெற்ற சட்டங்கள் அனைத்தையும் பிடுங்குகிறார்கள். புதிய சட்டம் என்ற பெயரிலே உரிமைகளற்ற விதிகளை உருவாக்கியிருக்கிறார்கள். இந்த விதிகளை கட்டாயமாக நடைமுறைப்படுத்துவதற்கு முதலில் அவர்கள் ஆளும் மாநிலங்களிலும் இப்பொழுது இந்திய அளவில் கட்டாயம் அமல்படுத்த வேண்டும் என நவம்பர் 21ஆம் தேதி அறிவித்திருக்கிறார்கள். இதனை எதிர்த்து எமது புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி மாநாடு நடத்துகிறது. பாரதிய ஜனதா கட்சி துவக்கம் முதலே தொழிலாளருக்கு எதிராகவும் முதலாளிகளுக்கு ஆதரவாகவும் செயல்படுகிறார்கள். கார்ப்பரேட் ஆதரவு கொள்கை, அதன் அடிப்படையிலே தொழிலாளரின் உரிமைச் சட்டங்களை ஒழித்து, தொழிலாளர் என்ற தகுதியை ஒழித்து, தொழிலாளர் என்பவரை வெறுமனே தினக்கூலி, அந்த தினக்கூலி படித்தவர்கள் என்ற வகையில் நேரடியாக தினக்கூலி என்று சொல்லாமல் பயிற்சியாளர்கள் என்ற மாற்று பெயரிலே அவர்கள் உருவாக்குகிறார்கள். அந்த அடிப்படையில் இனி படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு என்பது பயிற்சியாளர் தான். இந்த பயிற்சியாளர்களுக்கு வகை வகையான பெயர்கள், கம்பெனிக்கேற்ற வகையில் பெயர்கள், மாநிலங்களுக்கு ஏற்ற வகையிலான பெயர்கள் என மாற்றி மாற்றி வெறுமனே பயிற்சியாளர்களாக இருப்பார்கள். இந்த பயிற்சியாளர்கள் 1 வருடம், 2 வருடம், அதிகபட்சமாக 3 வருடம், இப்படி 3 ஆண்டு பயிற்சிக்கு பிறகு அந்த பயிற்சியாளர் அந்த நிறுவனத்தில் நீடிக்க முடியாது. அது மட்டுமல்ல, இனி இது போன்ற பயிற்சியாளர்கள் பணி நிரந்தரம் கோர முடியாது. இப்பொழுது இருக்கும் நிரந்தர பணியில் இருப்பவர்களை தாண்டி புதிய நிரந்தர பணியாளர்கள் வர முடியாத அளவுக்கு இப்பொழுது உருவாக்கியிருக்கும் சட்ட திருத்தம் தொழிலாளர் உரிமைகளை பறித்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் தொழிலாளர்கள் இது போன்ற உரிமை பறிப்புக்கு எதிராக இனி போராட முடியாது. அப்படி மீண்டும் எதிர்த்து போராடுவதற்கு யாரேனும் துணிந்தால் அவர்கள் அடக்கப்படுவார்கள், ஒடுக்கப்படுவார்கள். பாசிச அடக்குமுறை சட்டங்களை, கிரிமினல் சட்டங்களை உருவாக்கியிருக்கிறார்கள். அதன்படி தொழிலாளரை தண்டிக்கவும் செய்வார்கள். ஆரம்ப காலத்தில் முதலாளிகள் நலனுக்காக தொழிலாளர்களை கொலை செய்தார்கள். இப்பொழுது கொலை செய்யவில்லை, சட்டம் என்ற பெயரிலே விதியை உருவாக்கியிருக்கிறார்கள். அந்த விதிப்படி நடக்க இயலாதவர்கள் தன்னாலேயே செற்று போக வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ளுகிறார்கள். இதற்கு எதிராக தொழிலாளி வர்க்கம் தனது உரிமை நிலைநாட்ட போராடியாக வேண்டும். அப்படி போராடு என்பது தனித்தனியான போராட்டம் அங்கங்கு இங்கொன்றும் நடப்பதனால் அது தீர்வு காண முடியாது.
அவைகளை ஒருங்கிணைப்பதற்கு அந்தந்த வட்டார அளவில் ஒரு தொழிலாளி வர்க்கம் ஒரு இடத்தில் போராடினால் அதை சுற்றியுள்ள அனைத்து தொழிலாளி வர்க்கமும் ஒருங்கிணைந்து ஆதரிக்க வேண்டும். அதற்கு அதாதன் சங்க தலைமைகள் அதற்கு வழிவகுக்க வேண்டும். அந்த வகையில் தொழிற்சங்க ஒற்றுமை தொழிலாளர் வர்க்கத்தை நிலைநிறுத்துவதற்காக வட்டார அளவிலும் மாநில அளவிலும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டிய அவசியத்தை வலியுறுத்துவதற்காக எமது இந்த மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டிற்கு தமிழகமெங்கும் உள்ள உழைக்கும் மக்கள், முன்னணியாளர்கள், தொழிற்சங்க முன்னணியாளர்கள், தொழிற்சங்கங்களின் தலைமைகள் ஆகியோர் தவறாமல் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவிக்க வேண்டுமாய் உங்களை அன்போடு கோருகிறோம். நன்றி.